ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு சாய் பக்தர்களின் இல்லங்களில் மிக முக்கியமாக இருக்க வேண்டிய அதிசக்தி வாய்ந்த ஷீரடி சாய்நாத சர்வகாரிய சித்தி யந்திரம், ஸ்ரீ சாய்நாத காரிய சித்தி யந்திர ஹோம பூஜை மற்றும் அன்னதானம். இது நடைபெறும் இடம் பாபா அமர்ந்திருந்த மாமரம் மேங்கோ ட்ரீ, தூப்கேடா, அவுரங்காபாத். நாள் ஜூன் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அபரா ஏகாதசி அன்று. ஷீரடி சாய்நாத சர்வ காரிய சித்தி யந்திரம் ஒவ்வொரு வீட்டிலும் கண்டிப்பா இருக்க வேண்டியதாகும். நாம பாபாவுடைய சிலையை எப்படி வீட்டுல வச்சிருக்கோமோ அதே மாதிரி எந்திரம் நிறைய பேர் வீட்டுல இருக்காது. இது அவசியம் நம்முடைய வீட்டுல இருக்க வேண்டிய ஒண்ணு. பாபாவுடைய எந்திரம் அப்படின்றது ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. இந்த எந்திரம் வெள்ளி மற்றும் செம்புல செய்யப்பட்டிருக்கு. ஏன் செம்பு மற்றும் வெள்ளியில செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, எந்திரத்தை தாங்கி நிற்பதற்காக, சக்தி கொடுக்கறதுக்காக செம்புல ஸ்டாண்ட் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வெள்ளிக்கு ஆகர்ஷண சக்தி உண்டு. அது நேர்மறையான அதிர்வுகளை உண்டாக்கும். அதனால செம்பு மற்றும் வெள்ளியால இந்த எந்திரம் செய்யப்பட்டிருக்கு. இந்த எந்திரத்தை வெள்ளியில உருவேத்தி மூணு மாதங்களா பௌர்ணமி ஏகாதசி பூஜைகளை வச்சு பூஜிக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ எந்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது என்ன அப்படின்னா, பாபா உட்கார்ந்திருந்த அந்த மாமரம் மேங்கோ ட்ரீ, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அவுரங்காபாத்ல தூப்கேடா அப்படின்ற இடத்துல பாபாவை முதல்ல சந்திச்சவர் திரு சாந்த்பாய் பாட்டேல். அங்க இருந்துதான் பாபா நேரா ஷீரடிக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ சாய் சச்சரிதத்துல ஐந்தாவது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கிறத சாய் பக்தர்கள் நம்ம படிச்சிருந்திருப்போம் இல்லையா? தூப்கேடாவுல சாந்த்பாய் பாட்டேல் தொலைஞ்சு போன அவருடைய செல்ல குதிரையான பிஜிலியை தேடி அலைஞ்சிட்டு இருப்பாரு. அப்போ அங்க இருக்கிற ஒரு மாமரத்துக்கு கீழே இள வயது பக்ரியா பாபா உட்கார்ந்திருப்பாரு. சாந்த்பாய் பாட்டேல் குதிரையை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறத பாபா தெரிஞ்சுக்கிட்டு அந்த குதிரை இருக்கிற இடத்த குறிப்பிட்டு சொன்னாரு. அவர் சொன்ன திசையில சாந்த்பாய் பாட்டேல் போய் பார்க்கும்போது அங்க அவருடைய குதிரை இருந்தது. ரொம்ப நாட்களா எங்க தேடியும் கிடைக்காத அவருடைய செல்ல குதிரையான பிஜிலிய நம்முடைய பாபா சொன்ன இடத்துல பார்த்ததும் ரொம்பவும் சந்தோஷம் அடைஞ்சாரு சாந்த்பாய் பாட்டேல். இந்த அதிசயத்துக்கு அப்புறமா சாந்த்பாய் பாட்டேல் பாபா நிச்சயமா ஒரு ஞானியா தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. பாபா முதல் முதல்ல ஷீரடிக்கு வரத்துக்கு காரணமா இருந்த அந்த இடத்துல இழந்ததை மீட்டு தரும் ரொம்ப சக்தி வாய்ந்த இடமான அந்த மாமரத்துல சர்வ காரிய சித்தியந்திர பூஜை மற்றும் ஹோமம் செஞ்சு பக்தர்களுக்கு வழங்க இருக்கும். இந்த பூஜை எப்ப நடக்க போகுது அப்படின்னா ஜூன் இரண்டாம் தேதி, அதாவது அபரா ஏகாதசி அன்னைக்கு நடைபெற இருக்கு. அதனால தான் சமீபத்துல நம்முடைய சேனல்ல அபரா ஏகாதசியுடைய முக்கியத்துவத்தை பத்தி பதிவு ஒண்ணு வழங்கியிருந்தோம். அபரா ஏகாதசி அன்னைக்கு பூஜை செஞ்சு பாபாவுடைய எந்திரத்தை வழங்குறது அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். இதனால நாம எல்லா செல்வங்களையும் அடையலாம். அதனாலேயே அந்த சிறப்பான நாள் அன்னைக்கு பூஜை செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்டது.
பாபாவை சிலை வடிவத்துல வச்சு வீட்டுல பூஜை செய்யறது எவ்வளவு விசேஷமோ அதே மாதிரி தான் இந்த எந்திரத்தை வச்சு பூஜை செய்யறது அப்படின்றது ரொம்ப விசேஷம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பூஜையில கலந்துக்கிறவங்களுடைய பேர்கள் எல்லாமே பாபா உட்கார்ந்திருந்த அந்த மாமர இடத்துல அர்ச்சனை செய்யப்படும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருடம் முழுக்க நம்முடைய சாய் மகிமா அன்ன சேவா கூடத்துல பக்தர்களுடைய பெயர்கள் வச்சு பிரார்த்தனை செய்யப்படும். ஹோமம் வளர்க்கிற இடம், அன்னதானம் செய்யற இடம், கோஷாலா, இது மாதிரி இடங்கள்லாம் நாம பிரார்த்தனை வைக்கும் போது அதனுடைய பலன் பல மடங்கு அதிகரிக்கும். நம்முடைய சாய் மகிமா அன்ன சேவா கூடத்துல தினமும் மட்டை தேங்காய் பிரார்த்தனை செய்யறோம். இந்த பூஜையில கலந்துக்கிறவங்களுடைய பெயர் பிரார்த்தனை பெட்டகத்துல வச்சு பூஜை செய்வோம். அதே மாதிரி இப்ப பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் நடந்துட்டு இருக்கு. அடுத்தது ஜூன் மாதத்துல குழந்தைகள் எல்லாம் வந்து பள்ளிக்கு போக ஆரம்பிப்பாங்க இல்லையா? நிறைய பேர் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, கல்லூரி, மருத்துவம் சம்பந்தப்பட்ட பரீட்சைகள் எல்லாம் எழுதுவாங்க. இந்த வருடம் முழுக்க அந்த குழந்தைங்க அவங்களுடைய படிப்பு நல்லா இருக்கணும். அதனால இப்படி பள்ளி கல்லூரிக்கு போற குழந்தைங்க இருந்தா அவங்களுடைய பெயர்களையும் மறக்காம எங்களுக்கு எழுதி அனுப்புமாறு கேட்டுக்கிறோம். குடும்பத்தினருடைய பெயர், குழந்தைகளுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், அவங்க என்ன படிக்கிறாங்க அப்படின்றதையும் என்ன படிக்க ஆசைப்படுறாங்க அப்படின்றதையும் எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. ஒரு வருட காலம் அந்த கோரிக்கை படிவம் பாபாவுடைய காலடியில வச்சு பிரார்த்தனை செய்யப்படும். ஷீரடியில ஒரு வருடம் முழுக்க பக்தர்களுடைய பெயர்ல பிரார்த்தனை வைக்கப்படுது அப்படின்னா அது எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது. பக்தர்கள் நீங்க ஒவ்வொரு நாளும் மனதார நினைக்கிற கோரிக்கைகள், நீங்க கைப்பட எழுதின கோரிக்கை எப்பவும் குருவுடைய மண்ணிலே இருக்கு. அதை விட சிறந்த விஷயம் என்ன இருக்க முடியும் இல்லையா? இது எல்லாமே அபரிமிதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். அதோட அந்த மாமரத்துல நூத்தி எட்டு மட்டை தேங்காய் மற்றும் எந்திரம் வச்சு பூஜை செய்யப்படும். அதோட மாமரத்துக்கு பக்கத்துல இருக்கிற பாபா காண்பிச்ச அந்த குளத்துல இருந்து நீரை எடுத்து தீர்த்த அபிஷேகம் செய்யப்படும். அந்த தீர்த்தமும் எந்திரமும் பக்தர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இழந்ததை மீட்டு தரக்கூடிய அபரா ஏகாதசி பூஜையில எல்லா பக்தர்களும் கலந்துகிட்டு பல நன்மைகளை பெறுமாறு கேட்டுக்கிறோம். மேலும் தகவல்களுக்கு சாய் மகிமா அன்ன சேவா குழுவினரை அணுகுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.